சாஃப்டான ஈஸியான கொழுக்கட்டை ரெசிபி பார்க்கலாமா? இதுக்கு நம்ம பூரணம் செய்கிறதுக்கு அவசியமே இல்லை, இன்ஸ்டண்ட்டாக பூரணம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் பருப்பு வச்சு பூரணம் செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவு டேஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஹாஃப் கப் நடக்கல்லையும் ஹாஃப் கப் பொட்டுக்கடலையும் பவுடர் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸே பொட்டுக்கடலை, நிலக்கடலை, நாட்டு சர்க்கரை மூணையும் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்தாச்சா? அதை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் நிலக்கடலை, பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை அரைச்சாச்சு. தேங்காய் பூ மட்டும் தனியாக எடுத்து இதில் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஹாஃப் ஸ்பூன் நெய். ஏன்னா நமக்கு வந்து பூரணம் கன்சிஸ்டன்சியில் வரும்ல, அதுக்காண்டி ஒரு ஹாஃப் ஸ்பூன் நெய் மட்டும் போட்டு நல்லா கையிலே பிசைஞ்சு விடுங்க. அந்த சூட்லேயே நம்ம பிசையும் போது நம்ம பூரணம் உள்ள ஸ்டஃபிங் வைப்போம்ல பருப்புக்கு கொழுக்கட்டையில், அதே கன்சிஸ்டன்சியில் வரும். நல்லா மாவு பிசைஞ்சு வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம உள்ளே வைக்க கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்க போகிற ஸ்டஃபிங். அதுக்கடுத்து அஸ் யூஸ்வல் பச்சரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு பிடிக்கிறதுக்காக ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு ஹாஃப் கப் சுட சுட தண்ணி, ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா கொழுக்கட்டை ரொம்ப ஹார்டாயிரும். அதனால இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டு. அதுக்கப்புறம் என்ன ஷேப்பில் உங்களுக்கு வேணுமோ அது மாதிரி மோதகம் ஷேப்பில் வேணும்னா நல்லா பச்சரிசி மாவை நல்லா தட்டிட்டு அதில் கொஞ்சோண்டு அந்த பூரணத்தை வச்சு திருப்பி கொஞ்சோண்டு மாவு வச்சு நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு, நமக்கு இதுக்கு எந்த அச்சும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஒரே ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா டிசைன் பண்ணிட்டு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தாலே போதும். ஏன்னா பூரணமும் இன்ஸ்டண்ட்டாக இருக்குது, இது அதுவும் வேக தேவையில்லை. கொழுக்கட்டையும் நம்ம சுடுதண்ணியில் மாவு பிசைஞ்சனால ரொம்ப வேக வைக்க தேவையில்லை. பத்து நிமிஷத்துல நமக்கு கொழுக்கட்டை ரெடி. அச்சு தேவையில்லை, மாவு பூரணமும் கஷ்டப்பட்டு செய்ய தேவையில்லை, இன்ஸ்டண்ட்டாக ரெடி. இந்த மாதிரி.